Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஐயர் வீட்டில் வைக்கிற அளவுக்கு நம்ம மோர் குழம்பு வைக்கலைனாலும் நமக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு நான் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்ட மெத்தடில் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கேன். இதில் எதுவும் நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இன்னும் இதை எப்படி பெட்டராக பண்ணலாங்கிறதை கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இதில் எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருந்தனாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே ரொம்பவே வேணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூனும் கொஞ்சோண்டு பச்சரிசியும் வந்து ஊற வச்சுக்கோங்க முன்னாடியே. பச்சை மிளகா, வெங்காயம் 4-5 வெங்காயம், 2 கீத்து தேங்காய், இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வந்து அந்த 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 கீத்து தேங்காய், கொஞ்சோண்டு சீரகம், நம்ம ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பையும் பச்சரிசியும் வடிகட்டி அதிலேயே ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் போட போகிறோம். நம்ம வந்து மோர் குழம்புல ரொம்ப காரம் இருக்காது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து தயிர் வந்து வீட்டிலேயே நைட்டு உர ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தயிராக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குற தயிரோட இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் வந்து நல்லா ரொம்பயும் புளிக்காமல் ரொம்பயும் மண்ணு மாதிரி இல்லாமல் மாட்ரேட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் குழம்புக்கு. சும்மா அரைச்ச மசாலா எல்லாத்தையும் நம்ம தயிரில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு நான் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம், 4-5 மிளகு போட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் தான், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா ஒரே ஒரு காரத்துக்கு போட்டிருக்கேன், சின்ன மிளகாவாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை தாளிச்சிக்கோங்க. நல்லா இதிலே நம்ம எண்ணெயில் தாளிக்கிறப்ப பெருங்காய பவுடர் போட்டுக்கோங்க. நான் ஆக்சுவலாக மறந்துட்டனால அதுக்கப்புறமா போட்டிருப்பேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நம்ம காய் வந்து நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம தயிரை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வதங்க விட முடியாது. ஸோ வந்து காய் மட்டும் நல்லா வேகணும். நீங்கள் எந்த காய் போட்டாலும் அது நல்லா வேகிற அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா ஓரளவு நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை மற்ற காயாக இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. லைட்டாக தண்ணி ஊற்றி தெளித்து அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெண்டைக்காய்க்கு தகுந்த மாதிரி லைட்டாக மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து அந்த மசாலாலாம் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் இதை செட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நல்லா பண்ணி விட்டுட்டுக்கோங்க. நான் ஆக்சுவலாக சொன்ன மாதிரி முன்னாடி பெருங்காய பவுடர் போடாம நான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை தாளிக்கிறப்பே போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கறி மசாலா தூள் போட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் போடலை.
இப்போ வெண்டைக்காய் வந்து தண்ணியெலாம் இழுத்து நல்லா ஓரளவு நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா அந்த தண்ணியெலாம் சுத்தமாக இல்லாத மாதிரி நல்லா இது பண்ணி விட்ருங்க. நல்லா காய் வந்து நல்லா வேகணும். ஏன்னா இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட மாட்டோம். அப்புறம் பச்சையாக இருந்தால் காய் நல்லா இருக்காது. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த தயிர் மசாலா எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த குழம்புக்கு ஆல்ரெடி நம்ம காய்க்கு உப்பு போட்டாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று போல் கிண்டி விட்ருங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. மோர் குழம்பு ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா நம்ம தேங்காய்லாம் போட்டிருக்கனால திரிஞ்சிரும். ஸோ வந்து திரிஞ்சு போச்சுன்னா ஒரு மாதிரி தண்ணியாக ஆயிரும் மோர் குழம்பு. ஸோ திக்காகவே இருக்கணும். அதனால் சில பேர் இதை ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு இறக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நுர வந்திருக்கு பாருங்கள் மேலே பபுள்ஸ் மாதிரி. அவ்வளோதான். அதோட டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.